بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, தொடர்ச்சியாக நபிகள் நாயகம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றினை நாம் பார்த்து வருகிறோம். சென்ற தொடரில் நபிகளார் சந்தித்த அந்த பத்ர் போர்க்களம் குறித்து நாம் பார்த்து வந்தோம். இந்த பத்ர் போர்க்களம் முடிந்து அடுத்து நபிகள் நாயகம் சந்திக்கக்கூடிய ஒரு போர் என்னவென்றால் உஹது போர் ஆகும். உஹது போர்க்களம் இந்த பெயர் என்ன காரணம்? இந்த உஹது மலையில நடந்தனால இந்த போருக்கு உஹது போர்க்களம் பேர் வச்சுட்டாங்க. போர் சம்பந்தமாக முன்பே நபிகள் நாயகத்துக்கு கனவு வந்துருச்சு. ஏன்னா நபிமார்களுடைய கனவு வந்து வஹி தானே. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு கனவு கண்டுட்டாங்க. மக்கள்கிட்ட சொல்றாங்க, நான் ஒரு கனவு கண்டேன், ஒரு வாள் என் கையில் இருக்குது, அந்த வாளை ஆட்டினோம்னா உடஞ்சிருச்சு, மீண்டும் ஆட்டுறேன் சேர்ந்துருச்சு, சில மாடுகளையும் நான் கனவில் கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு விளக்கமும் சொல்றாங்க. நான் அப்படி வாள் அசைச்சோம்ல ஃபர்ஸ்ட் டைம் வாள் உடஞ்சதுல, அப்போ முஸ்லீம்கள் சிதறடிக்கப்படுவார்கள், முஸ்லீம்களுக்கு அந்த போர்க்களத்தில் ஒரு சோதனை வரும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது நான் வாள் அசைச்சோம்ல, அந்த வாள் சேர்ந்ததுல அது முஸ்லீம்களுக்குரிய அந்த பிரச்சனை அந்த போர்க்களத்தில் சரியாகிவிடும். சில மாடுகளை பார்த்தோம்ல, மாடுகள் எதுக்குன்னு சொன்னா இதுல கொல்லப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் உயர்தரமான சொர்க்க சோலைகளை வைத்திருக்கிறான், அதுக்காக மாட்டையும் நான் கனவில் கண்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவை சொல்லி, இந்த போர்க்களத்தில் நாம் கொல்லப்படுவோம், ஆரம்பத்தில் சோதிக்கப்படுவோம், அதற்கு பின் நம்ம என்ன செய்வோம், அந்த நிலை நமக்கு சரியாகும் என்ற ஒரு கருத்தை அல்லாஹ்வுடைய தூதர் கனவின் மூலமாக தூதருக்கு அல்லாஹ் வஹீயில சொல்றா. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த கனவை விளக்கிறாங்க. விளக்கிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, எப்பவுமே போருக்கு போகும்போது ரசூலுல்லாஹ் ஆலோசனை செய்வாங்க. நபிகள் நாயகம் அந்த மாதிரி ஆலோசனை கூட்டத்தை கூட்டுறாங்க. எப்படி போர் பண்ண, உள்ளூர்ல இருந்து போர் செய்வோமா அல்லது வெளியூருக்கு சென்று போர் செய்வோமான்னு கேட்குறாங்க. நபிகள் நாயகத்துடைய கருத்து உள்ளூர்ல இருந்தே போர் செய்வோங்கிற மாதிரி. சஹாபாட்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இல்லை வெளியூர்ல போய் நம்ம போர் செஞ்சிருவோம், ஊருக்கு வெளியே மதீனாவுக்கு வெளியே போய் போர் செஞ்சிருவோம் அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நினைச்சா தன்னுடைய சொந்த கருத்தை நிலை நாட்டி இருக்கலாம். இருந்தாலும் தோழர்களுடைய விருப்பம் என்ன, அதை புரிந்து கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்கன்னா அதை தன்னுடைய கட்டளையாக எடுத்துக்கொண்டு போர் கவச ஆடைகள்லாம் மாட்டிடுறாங்க. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர் கவச ஆடையை மாட்டோன்னே சஹாபாக்களுக்கெல்லாம் வருத்தம், என்ன ஆனாலும் நம்ம கருத்தை சொன்னோம், ரசூலுல்லாஹ்வுடைய கருத்துக்கு மாற்றமால சொல்லியிருக்கிறோம், சரி அல்லாஹ்வுடைய தூதருக்கு எதிராக சொல்லிட்டோம்னு சொல்லி எல்லாரும் வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை வேண்டாம், மன்னிச்சிருங்க, வாபஸ் வாங்கிக்கிறோம், நீங்க சொன்ன மாதிரி உள்ள இருந்தே போர் பண்ணிடுறோம்னா நபிகள் நாயகம் சொல்றாங்க, கவச உடையை போருக்காக மாட்டிய எந்த நபிக்கும் அதை கீழே வைப்பது தகாது, மாட்டிட்டோம்னா அவ்வளவுதான், வாங்க போருக்கு போன்னு ரசூலா கூட்டு போறாங்க. ஏன்னா அருமையான ஒரு ஆலோசனை பாருங்க.
இன்னைக்கு நம்ம ஒரு ஜமாத்தா மஷூரா பண்ணுவோம், குடும்பத்தில் ஒரு மஷூரா பண்ணுவோம். இன்னைக்கு மஷூராவே பண்ணது இல்லை குடும்பத்தில், ஜமாத்து விட்டுருங்க, குடும்பத்துலலாம் மஷூரா பண்ணுறோமா? உட்காந்து பிள்ளைகளெல்லாம் உட்காந்து எப்போங்க வாங்க நோம்பு ரமலானை எதிர்கொள்ள போகிறோம், வருமானம் இவ்வளோ இருக்குது, இதை வச்சு நம்ம எப்படி வச்சுக்கலாம், மொத்தமாக பேரிச்சம்பழம் வாங்கினா இவ்வளோ, ஒவ்வொரு நாள் வடை வாங்கினா இது இந்த கணக்கு, பெருநாளுக்கு ட்ரெஸ்ஸுக்கு இவ்வளோ, இதுதான் ஒரு மஷூரா. எப்படி நம்மளுடைய இரவு வணக்கங்களை வச்சுக்கிற, நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்கிறோம், இந்த பள்ளிக்கு தொழுகைக்கு போகணுமா, இல்லை அங்கே போய் வணக்க வழிபாடில் ஈடுபடுவோம், வீட்டில் எப்படி வணக்கங்களை வச்சுக்கிற, சஹருக்கு யார் எழுப்பி விடுறது, 10 நாளைக்கு சின்ன பையன் பொறுப்பு, அடுத்து பெரிய ஆட்கள் பொறுப்பு, இப்படி ஒரு மஷூரா நம்மள்ட்ட நடக்குதா குடும்பத்தில்? இந்த மஷூரா இல்லாதனால தான் இன்னைக்கு குடும்பத்தில் உள்ள பிரச்சனை. குடும்பத்தில் எல்லாருடைய கருத்தையும் கேட்டு என்ன செய்யணும், முடிவெடுக்கிறது ஆண் தான். ஆண் தான் குடும்ப தலைவர், முடிவெடுக்கிறது அவங்க கையில் இருக்கணும். ஆலோசனை கேட்கலாம் தானே. அப்படி அல்லாஹ்வுடைய தூதர் இந்த போர்க்களத்தில் ஒரு அமீரா இருந்து ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்க, மற்ற மக்களுடைய கருத்து அந்த ஆலோசனையை அங்கீகரிக்கிறாங்க. தான் உள்ளத்தில் இருக்கிற ஒரு சுய முடிவாக சில பேர் எடுப்பாங்க. 1000 பேர் 1000 கருத்து சொல்லட்டும், நான் என்ன சொல்றேனோ அதான்டான்னு எடுப்பாங்க. அது வழிகெடுத்தணும். உஹது போர்க்களத்தில் ரசூல் என்ன காட்டி கொடுக்குறாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு தூதருடைய எண்ணமே என்ன, இங்க நின்று போர் செய்வோன்னு. சஹாபாட்கள் எல்லாம் வெளியே போகணும்னு சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கலாம், என்ன தூதர் கட்டுப்படுங்க, உள்ளதான் இருக்கணும்னா இருந்துருவாங்க. ஆனாலும் மக்கள் என்ன சொல்றாங்க, சக மக்கள் என்ன சொல்றாங்க, அதை கேட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே தன்னுடைய முடிவை மாற்றுறாங்க. இந்த பண்பு இன்னைக்கு நம்மள்ட்ட சில நபர்கள்ட்ட இல்லை. இதை நம்ம என்ன செஞ்சுக்கணும், இந்த மஷ்வரா செய்யும் பொழுது நம்முடைய கருத்துக்கு மாற்றமான கருத்துக்கள் வந்தாலும் கூட சரியான கருத்தாக இருந்தால் அதை அங்கீகரிக்க கற்றுக்கணும். அதில் சின்னவன் பெரியவன், அனுபவம் உள்ளவன் இல்லாதவன் இப்படி பார்க்காம கருத்தை பாருங்க. அரபியில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உந்தூர் மா கால வலா தந்தூர் மண்கால். சொல்லக்கூடியவனை பார்க்காத, உந்தூர் மா கால என்ன சொன்னான் பாரு, வலா தந்தூர் மண்கால எவன் சொன்னான்னு பார்க்காத. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. திருக்குறளையும் சொல்லுவாங்கல்ல, ஒருத்தர் சொல்றான்னா அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அது எங்க இருந்தாலும் வரும், பொருள் கரெக்டான்னு பாரு. அந்த அடிப்படையில் ஒரு தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்கணுங்கிறத இந்த ஒரு சின்ன ஆலோசனை கூட்டத்தில் நபிகள் நாயகம் நமக்கு என்ன செய்றாங்க, உணர்த்தி தர்றாங்க. அப்புறம் அல்லாஹ்வுடைய தூதர் போருக்காக மக்களை திரட்டிக்கிட்டு வழி நடத்தி கொண்டு போறாங்க. வழி நடத்தி போனா சில நயவஞ்சகர்கள் ஒரு 100-200 பேர் அப்படியே ஊருக்கு திருப்பி கூட்டு வந்துட்டாங்க. உள்ள போர்க்களத்தில் இருந்து போருக்கு செல்ற வழியில சாக்கு போக்குல சொல்லி நயவஞ்சகர்கள் என்ன செஞ்சிட்டான், போரை விட்டும் பின்வாங்க செய்து விட்டான். அவர் அல்லாஹ் அது குறித்த வசனத்தையும் அல்லாஹ் இறக்கி சொல்றான். அதாவது நம்பிக்கை கொண்டவர்கள் யார், நயவஞ்சகர்கள் யார் என்பதை பிரித்து காட்டுவதற்காகவே அல்லாஹ் செய்தது ஏற்பாடு. அவனை போருக்கு விட்டா போருக்கு வர்றான், எங்களுக்கு போர்க்களம் தெரியாதுன்னு சொல்றான், அது பொய்.
அல்லாஹ் சொல்றான், ஈமானை விட இறை நிராகரிப்புக்குத்தான் அவருடைய உள்ளம் நெருக்கமாக இருக்கிறது, அவர்கள் உள்ளத்தில் உள்ளதை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான்னு சொல்லி அல்லாஹ் அந்த நயவஞ்சகர்களுடைய நிலையை சொல்றான். போரு கூட்டம் வரமாட்டான், புறமுதுகு காட்டி அவனும் கெட்டது இல்லாமல் எல்லாரையும் கெடுத்துட்டு போவான் நயவஞ்சகன். அந்த நயவஞ்சகர்களுடைய துரோகத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, இந்த உஹது போர்க்களத்தில் சந்திக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த போர்க்களத்தில் போகும்போது ஒரு திட்டம் முன்கூட்டியே திட்டுறாங்க. என்ன திட்டம் திட்டுறாங்கன்னா, இங்கே போய் போர் பண்ண போகிறோம், நமக்கு பின்னாடி பாதுகாப்புக்கு படை வீரர்கள் வேணும். அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் என்ற ஒரு நபி தோழரை தலைவராக வைத்துவிட்டு நீங்கள் பாதுகாத்துக்கங்க, உங்களோட ஒரு 50 பேர் என்ன செஞ்சுக்கோங்க, வைத்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஒரு 50 பேரும் கொடுத்துட்றாங்க. 51 51. அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் வந்து யாரு? தலைவர். 50 பேர் அவங்க கீழே. நீங்கள் 51 பேரும் உங்கள் வேலை இங்கே நிற்கணும், அவ்வளோதான், எங்கேயும் போகக்கூடாது. போர்க்களத்தில் நாங்கள் வெற்றி பெறுவோம், வரக்கூடாது. போர்க்களத்தில் நாங்கள் கொல்லப்பட்டு எங்களுடைய மாமிசத்தை பறவைகள் கொத்தி அழைத்து செல்லும், தூக்கிட்டு போவோம், வெட்டப்பட்டு கிடப்போம். பறவைகள்லாம் கொத்தி கொத்தி எங்களுடைய மாமிசத்தை கொண்டு செல்லும் பொழுதும் கூட நீங்க என்ன செஞ்சிடக்கூடாது, இந்த இடத்தை விட்டு நீங்க விலகி வந்துடக்கூடாது, இங்கதான் நீங்க நிக்கணும்னு சொல்லி நீங்கள் எங்களை முதுகுப்புறத்தில் பாதுகாக்கக்கூடியவர்கள் சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்கள நியமிச்சுட்டு போறாங்க. போய் போர்க்களத்துக்கு அல்லாஹ்வுடைய தூதர் உள்ள கலந்துக்கிற போறாங்க. குரூப் பண்ணி பட்டியாச்சு. இவங்க அங்க நிக்கிறாங்க, ஒரு மலை குன்றுல நிக்கிறாங்க. ரெண்டு அணிகளும் ஒன்றன் நேருக்கு நேராக சந்திச்சு இப்படி நிற்கிறாங்க. இங்க ரசூலுல்லாஹ்வுடைய அணி ஒரு பக்கமும் மறுபக்கத்துல காஃபிர்களுடைய அணி நிக்குது. நிற்கும் போது கூட்டத்துல இருந்து ஒருத்தன் வந்து பொதுவா அந்த உஹது மலை அந்த கணவாயில் நின்று சொல்றான், என் கூட சிங்கிளா ஃபைட் பண்றதுக்கு யார் இருக்கா, நம்ம பாஷை சொன்னா ஒத்தை கொத்தைக்கு வர்ற யார் இருக்கிறா இப்படிங்கிற மாதிரி ஒருத்தன் கேட்கறான் மாற்று கொள்கையில இருந்து. உடனே ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்வுடைய சின்னப்பா, இவங்க என்ன செய்யறாங்க, அப்படியா பாடையிலேருந்து அவன் முன்னாடி இருந்து கேட்குறான், உனக்கு 1 to 1 வரணுமா, எல்லாம் வளகுங்க. இவங்க முன்னாடி வர்றாங்க. முன்னாடி வந்து சொல்கிறாங்க, எப்பா நீயே உன்னுடைய அதாவது பெண்களுக்கு கத்தனா செய்யக்கூடிய உன்னுடைய மகன் தானே நீ, சரி 1 to 1 போடணும் அப்படி தானே, இந்தா நான் வர்றேன் அப்படின்ட்டு போகிறாங்க. ரெண்டு பேருக்கு ஃபைட்டு. சண்டையை பார்த்தீங்கன்னா அல்லாஹ் அக்பர், செத்து 2 நாளாக ஆனால் ஒரு பணம் எப்படி இருக்குமோ அப்படி ஆக்கிட்டாங்க ஹம்சா அவங்க. என் வாய்ஸாவோட விட்டு வந்தான். வந்தவொடனே ஹம்சா அவங்க கொஞ்சம் வழி விடுங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு போய் களத்தில் சந்திக்கிறாங்க. ஆள் மடிஞ்சு போன 2 நாள்கார மாதிரி, நேற்றுக்கு செத்தவன் எப்படி இருப்பான் அந்த போன மாதிரி அடிச்சு அவனை அந்த அடி அடிச்சு நெஞ்சுறாங்க. ஹம்சா அவர்கள் வீரதீரமாக போர் செய்கிறாங்க. இப்படி போர் செய்யும் பொழுது வஹ்ஷி என்ற ஒருவர் இருந்தார். இவர் இந்த சம்பவத்தில் காஃபிர், கொலகாரன், பிற்காலத்தில் முஸ்லீம் ஆயிட்டார். அதனால இவர் அவருங்கிற வார்த்தைகளை நம்ம பயன்படுத்துவோம். அப்ப இந்த வஹ்ஷி என்பவர் என்ன செய்யறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குலத்தார்கள் வந்து ஹம்சா அவர்களை கொல்லணும்னு நாடுறாங்க. ஏன்னா முன்னர் போர்க்களத்துல ஹம்சா ஒரு ஆளை கொன்னுட்டாருன்னு சொல்லி அந்த குடும்பத்தார்கள் விலை பேசி நீங்க ஹம்சாவை கொண்டு வரணும் வஹ்ஷின்னு சொல்லி வஹ்ஷி அவர்களை நியமிச்சிடுறாங்க. வஹ்ஷி ஒரு பாறை கடையில் ஒளிஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறார். ஹம்சா கூப்பிடுறதையும் அவன் அதுக்கு பதில் சொல்றதையும் சண்டை நடக்கிறதையும் பார்த்துக்கிட்டே இருந்து கரெக்டா ஒரு டைமிங் கிடைச்சோன்னா என்ன செய்யறாருன்னா இதை அம்பை எடுத்து அடிச்சிடுறாரு. ஈட்டியை எடுத்து எரிஞ்ச உடனே அது அவருடைய மர்மஸ்தானத்தில் குத்தி பின்னாடி வெளியே வந்துருச்சு. அந்த அளவுக்கு ஹம்சா அவர்களுக்கு இவர் என்ன செய்றார், ஈட்டியை வைத்து ஒரு எறி எறிகிறாரு. அது முன்னாடி குத்தி துளையிட்டு உடலிலே பின்புறத்தில் வந்து விட்டது. சம்பவ இடத்துல ஹம்சா அவர்கள் இறந்து விடுகிறார்கள். வஹ்ஷி என்பவர் கொன்று விடுகிறார். எந்த அளவுக்கு ரசூலுல்லாவுக்கு ஹம்சா மேல பாசம்னு சொன்னா, பிற்காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றதற்கு பிறகும் கூட வஹ்ஷி அவங்க வந்து நின்னா ரசூல்லா சொல்லுவாங்களா, வஹ்ஷியே உங்க முகத்தை திருப்பிக்கோங்க, உங்களை பார்த்தால் ஹம்சா அவங்களுடைய நினைவு எனக்கு வருகிறது, கொஞ்சம் தயவு செய்து உங்க முகத்தை திருப்பிக்கோங்க. அழகு கம்மி அப்படி சொல்லலை, உங்களை பார்த்தா எனக்கு அவங்க நினைவு தான் வருது, ஹம்சா அவங்களுடைய நினைவு தான், உள்ள ரொம்ப சோர்வா இருக்குது, கொஞ்சம் முகத்தை திருப்பிக்கோங்க என்று சொல்கிற அளவிற்கு ரசூல்லாவுடைய நேசத்துக்குரிய ஹம்சா அவர்கள் இந்த உஹது போர்க்களத்திலே வஹ்ஷி என்பவரால் கொல்லப்படுகிறார்கள். ஆனாலும் அந்த வஹ்ஷி என்ன செய்கிறாரு, அல்லாஹுடைய அந்த கிருபையினால் அவர் இஸ்லாத்தையும் பிற்காலத்திலே ஏற்றுக்கொள்கிறார். போர் நடக்குது ஆரம்பிச்சிருச்சு, அங்கங்கே அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா குறைஷிகளுக்கு மிகப்பெரிய அடி, தாக்கு பிடிக்க முடியாத அளவிற்கு குறைஷிகளை திணறடித்து விட்டார்கள் இஸ்லாமிய படை. திணறடிச்சா ஒரு கட்டத்தில் என்ன ஆகி போச்சுன்னா குறைஷிகள் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக முகமது படை கூட நம்மளால தாக்கு பிடிக்க முடியாதுன்னு சொல்லி ஓடுறாங்க. ஒரு பக்கம் கீழே போர்க்களத்துல உதவி செய்ய போன பெண்கள்லாம் அப்படி குதிக்கிறாங்க, காலில் கொலுசு தெரியுது, மகிழ்ச்சி வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு அங்கங்கே ஓடுறது. இந்த மகிழ்ச்சியில கொலுசு தெரிகிற அளவுக்கு அவங்க ஓடுறாங்க பெண்கள்லாம். இதை பார்த்துட்டு என்ன செஞ்சுட்டாங்கன்னா, ஆரம்பத்தில் ரசூலா விட்டாங்கல்ல ஒரு 50 பேர் அப்துல்லா இப்னு சுபைர் தலைமையில, அவங்க என்ன செஞ்சிடறாங்கன்னா அந்த 50 படை வீரர்களும் கனிமத்து பொருட்கள் உண்டு. போர்ல எதிரிகள் கொண்டு வந்த அந்த போர்வை, அந்த கவசம், அந்த வாள், அவங்களுடைய உணவு எல்லாம் போட்டு ஓடிடுவாங்க. ஓடமையில தூக்கிட்டா ஓடுவாங்க. உயிருக்கு பிழைக்கன்னா எப்படி ஓட முடியுமோ அப்படி தான் ஓடுவாங்க. போட்டு என்ன செஞ்சிருவாங்க, ஓடிடுவாங்க. அந்த பொருட்களை கலெக்ட் பண்ணி ரசூலா பிரித்து கொடுப்பாங்கல்ல, அந்த கனிமத்தின் மீது ஆசைப்பட்டு, சுருங்க சொன்னா பொருளாதாரம் தான், பொருளாதாரத்தின் மீது ஆசைப்பட்டு ரசூல்லாவுடைய அந்த கவுல் சொல்லு மறந்துருச்சு. ரசூல்லா என்ன சொன்னாங்க, நாங்கள் ஜெயிச்சாலும் வரக்கூடாது, நாங்கள் கொல்லப்பட்டு எங்களுடைய மாமிசங்களை பறவைகள் தூக்கினாலும் சரிதான், நீங்க வரக்கூடாது, உங்க வேலை இங்கே தான் நிற்கும் ரசூலா சொன்னாங்க. அதை இந்த பொருளாதாரம் அவர்களுக்கு அப்படி மறக்கடித்து விட்டது. உடனே களத்துல இறங்கி ஓடுறாங்க. அப்துல்லா இப்னு சுபைர் தடுக்கிறாங்க. ஆஹா ரசூலா அப்படி சொல்லியிருக்கிறாங்களே, போகாதீங்க போகாதீங்கன்னு சொல்றாங்க. இவங்க போக ஓடி போன குறைஷிகள் திருப்பியும் பின்னாடி வர, குறைஷி யாருன்னு தெரியாம, நம்பிக்கை கொண்டவ யாருன்னு தெரியாம ஒரு கலப்படம் உண்டாகி கிட்டத்தட்ட இந்த குழப்பத்தினால் 70 சஹாபாக்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். இந்த 50 பேர் செஞ்ச தவறு என்னது? ரசூலுல்லாஹ் நீங்க சண்டை போடும் கூட சொல்லல, சும்மா நில்லுங்கன்னாங்க ரசூலுல்லாஹ். நின்னா போதும், வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். இதை கேட்காத இந்த சமுதாயம் அந்த உஹது போர்க்களத்துல 70 உயிர்களை இழந்திருக்கிறது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதருக்கு எந்த அளவிற்கு கட்டுப்பட வேண்டும் என்பது நமக்கு இதுல தெரியுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து எவ்வளோ கட்டுப்பாடோடு நம்ம இருக்கணும். இன்னைக்கு அந்த கட்டுப்படுதெல்லாம் நம்மள்ட்ட இருக்குதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் நம்ம கட்டுப்படுறோமா? கட்டுப்படுதலே இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனையோ பல அருமையான வாசகங்கள் பொதிந்த ஹதீஸ்களை நமக்கு சொல்லும் பொழுதும் கூட அதை ஏற்று நம்ம நடக்க மாட்டோம். உஹது போர்க்களம் தெளிவாக காட்டுது, தூதருடைய சொல்லை கேட்காத சமுதாயம் இழிவைத்தான், நஷ்டத்தை தான் சந்திக்கும் என்பதை அந்த போர்க்களத்திலே அந்த சஹாபாட்கள் அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். சும்மா நின்றிருந்தா 70 உயிர் கிடச்சிருக்குங்க அல்லாஹ் நாடி இருந்தா. அதை இறங்கி வந்ததனுடைய விளைவு, எதுக்கு இறங்கி வந்தாங்க அதையும் யோசிங்க. பொருளாதாரம் இவ்வளோ பெரிய படிப்பினை. பொருளாதாரம் என்பது உங்களுக்கு அப்படியே மார்க்கத்தை விட்டு கொண்டு வந்துடும். நிலையா உங்களை புறக்கணித்து வழிகேட்டுக்கு தள்ளாவிட்டாலும் கூட தற்காலிக விஷயம் இருக்குது. ரமலான் இருக்கும், இரவு தொழுவெல்லாம் தொழணும், பயான்லாம் கேட்கணும், வணக்க வழிபாடு செய்யணும், இத்தனை தடவை நான் திக்ர் செய்ய போறேன், குரானை ஃபுல்லாக ஓதி முடிக்க போறேன், அதிகமாக மனப்பாடம் பண்ண போறேன்னு ஒரு அஜெண்டா வச்சிருப்போம். அப்போ பார்த்து வியாபாரம் பீக்கில் வந்துடும். பல நாள் தொழில் தேடிக்கிட்டே இருப்பார், அப்போ வியாபாரம் செலக்ட் ஆயிரும், எல்லாம் போச்சு. இவருடைய அஜெண்டா, இறை எச்சத்தை கொண்டு வரதுக்கு, மெருகூட்டுறதுக்கான எல்லா விஷயங்களும் காலியாகி போச்சு. வியாபாரம் பார்க்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, அல்லாஹ் வியாபாரத்தை ஹலாலாக்கி இருக்கிறான், அது தனி. மார்க்க விஷயங்களை தடுக்கிற மாதிரி நம்முடைய தொழுகை, அமல்களை, அல்லாஹ் கடமையாக்கிய அமல்களை. இப்போ ஒருத்தர் வியாபாரம் பார்க்குறாரு, ஒரு பயா நிகழ்ச்சிக்கு வரல, அது பிரச்சனை இல்லை, கடமை கிடையாது. அதே ஒருத்தர் வியாபாரம் பார்க்குறாரு, லொகர் தொழுகைக்கு வரலன்னா அது பிரச்சனை. பயான் ஃபர்லு கிடையாது, தொழுகை ஃபர்லு. ஒருத்தர் கடை வச்சிருக்கிறாரு, மாநாட்டுக்கு வரல, பிரச்சனை இல்லை, அல்லாஹ் ஏன்பா நீ இந்த மாநாட்டுக்கு போல, அல்லாஹ் கேட்க மாட்டான், போனா நன்மை, இல்லைன்னா இல்லை. அதே ஒருத்தர் நோன்பு வைக்கல, அல்லாஹ் கேட்பான், ஏன்னா அது கடமை. அப்ப நம்ம என்ன தொழில் செய்தாலும் அல்லாஹ் நமக்கு விதித்திருக்கிற அந்த வரம்பு விதிகள் இருக்குல்ல, கடமையாக்கப்பட்டது, அதுல கோட்டை விட்டுறக்கூடாது. அதுல நம்ம என்ன செய்யணும், ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த சம்பவத்தில் ரெண்டு படிப்பினே பார்க்கிறோம். ஒன்று, பொருளாதாரத்தால் கவனம் சிதறி நபிகள் நாயகம் சொன்னது போயிடுச்சு, நபிகள் நாயகம் எச்சரிச்சது போயிடுச்சு, பொருளாதாரம் கண்ணுக்கு வந்து கீழே இறங்கி போனாங்க. அதனுடைய விளைவு, கட்டுப்படாதனுடைய விளைவு என்ன செய்தோம், இவ்வளவு உயிர் இழப்புகளை இங்கு சஹாபாக்கள் சந்தித்திருக்கிறார்கள்.
அப்போ இன்னைக்கு இதோடு நிறுத்துகிறோம். அடுத்த வாரம் இதுக்கப்புறம் எவ்வளோ குழப்பம் வந்துச்சு, இவங்க அந்த மலையிலேருந்து இறங்கின காரணத்தினால எவ்வளோ சஹாபாக்கள் மேலும் குழப்பத்திற்கு உள்ளாக்கப்பட்டார்கள், குழப்பத்தினால என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்துச்சு அப்படிங்கிறத என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரத்தில் இந்த உஹது போர்க்களத்தினுடைய செகண்ட் பார்ட், ஃபர்ஸ்ட் பார்ட் இப்படி கரெக்டாக போயிடுச்சு. இந்த தப்புனால கொஞ்சம் கொலாப்ஸ் ஆகி அதில் எப்படி மீண்டு வர்றாங்க, அதுக்கப்புறம் பல உரையாடல்கள்லாம் இருக்குது. கொள்கைதான் தலைவன் என்பதற்குரிய முக்கிய சில சம்பவங்கள்லாம் இதில் பொதிந்திருக்கிறது. அதில் பல உயிர் தியாகிகள் எப்படியெல்லாம் உயிரை தியாகம் செய்தார்கள் என்ற விஷயங்களும் இந்த உஹது போர்க்களங்களில் அடுத்த பார்ட் 2ல் இருக்கிறது. அந்த அடிப்படையில் அடுத்த தொடரில் என்ன செய்வோம், இந்த உஹது போர்க்களம் குறித்த இன்னொரு பகுதியை நாம் காண்போம் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.